வணக்கங்க. இப்போ நாம் பார்க்குற சொத்து நம்ம தாதகாப்பட்டி உழவர் சந்தை பக்கத்துலேயே வந்திருக்குதுங்க. நாம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல சொத்து சொல்லியிருக்கிறனோ அந்த வீதியில் தாங்க நான் சொத்து காட்டுவேன், சரிங்களா? இப்போ தாதகாப்பட்டி உழவர் சந்தைக்கிட்ட இந்த சொத்து வடக்கு திசை நாற்பத்தி ஒம்பது லட்சம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதே இடத்துல தான், இதே வீதியில் தான் உங்களுக்கு நான் சொத்து காட்ட போகிறேங்க. இதாங்க உழவர் சந்தை. சுற்றி மார்க்கெட் நிறைஞ்ச பகுதி, நல்ல போக்குவரத்து நிறைஞ்ச பகுதிங்க. இந்த உழவர் சந்தையிட்டிருந்து நீங்கள் பக்கமாக வீடு அமைஞ்சிருக்குங்க. இதாங்க அந்த உழவர் சந்தை, சரிங்களா? தாதகாப்பட்டி உழவர் சந்தை இதுதாங்க. இங்கே வந்து அறுநூற்றி ஐம்பது சதுரடி நாற்பத்தி ஒம்பது லட்சம் சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொத்து வாங்குற மாதிரி இருந்தால் வந்து உட்காருங்க, ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாங்க, சரிங்களா? வடக்கு திசை வீடு கட்டி ரெண்டு வருஷம்தாங்க ஆகுது. நல்ல வீடுங்க. வீடு நான் பார்த்துட்டேன், நல்லா நீட்டாக இருக்குது வீடு. புது வீடு கண்டிஷன்லேயே இருக்குங்க. ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாங்க. வாங்குகிற ஒரு கண்டிஷனில் இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க, நான் வீட்டை காமிக்கிறேங்க. நீங்கள் போய் வீடை தேட முயற்சி பண்ணாதீங்க, மிஸ் ஆயிரும், நீங்கள் தான் ஏமாந்து போயிடுவீங்க.